Welcome to Sai investigation. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் எந்த ஊர்ல நடந்த ஒரு கதைனா, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு கதை தான். அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பத்தியா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ கொஞ்சம் கூட உங்களுக்கு போர் அடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வீடியோ த்ரில்லர் இருக்கு. வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, டேரக்டா நம்ம இப்ப டாபிக் உள்ள போகலாம். அதாவது நம்ம பார்க்க போற டாபிக்ல இருக்கிற ஊர்ல வாழ்ந்துட்டு வர்றவர் தான் இந்த திருமால்ங்கிற ஒரு ஒரு வெங்காய விற்கும் வியாபாரி. இவரோட வழக்கமான வாழ்க்கை என்னன்னா, இவர் தினந்தோறும் வண்டியில வெங்காயத்தை ஏற்றிக்கிட்டு அதை போய் ஊர் முழுக்க வித்து அதுல இருந்து ஒரு வருமானத்தை வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இது மாதிரி இவர் தினந்தோறும் பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி பண்ணிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில வெங்காயம் விற்க போகும் ஒரு ஊர்ல அங்க இருக்க ஒரு பெண் மேல இவருக்கு காதல் வருது. காதல் வந்த உடனே இவர் என்ன பண்றாரு, இவங்களோட சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி நான் இது மாதிரி ஒரு பெண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லி அந்த பெண்ணை நம்ம பொண்ணு கெட்டு போகணும், போயிட்டு நான் அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பாத்தீங்கன்னா இவங்களும் அதே மாதிரி பண்ணி அவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. இந்த திருமணம் பண்ணிட்டு வந்த அந்த பெண்ணோட பேர் வந்து என்னன்னா ஜெயந்தி. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த திருமால் பண்ற வியாபாரம் வெங்காய வியாபாரம், அந்த வெங்காயத்தோட விலை குறையுது. குறைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பண தட்டுப்பாடு ஏற்படுது. இதுக்கப்புறம் தான் உண்மையான பிரச்சனையை வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆரம்பிக்குது. திருமால் என்னடா பண்றது, நம்ம வியாபாரம் இந்த அளவுக்கு முடங்கி போயிட்டுன்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு தொடர்ந்து ஒரு இரண்டு மாதமா. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜெயந்தி வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த கஷ்டத்தெல்லாம் உணராம அவங்க தேவையான புடவை இன்னும் தேவையான எல்லா பொருளையும் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரி அவங்க வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க அந்த வண்டிக்கு டியூ கட்ட வேண்டிய பணத்துல இருந்தே எடுத்து புடவையை வாங்கிட்டாங்க. இதை வாங்கின உடனே திருமாலால கோவத்தை கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்த முடியல உடனே இவங்க என்ன பண்ணாரு, இந்த திருமாலு அன்னைக்கு இந்த ஜெயந்தியை திட்டிட்டாரு. திட்டுன உடனே இந்த இதை தாங்க முடியாத அந்த ஜெயந்தி அன்னைக்கு தற்கொலை பண்ணிட்டு இறக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் ஜெயந்தியோட ஆவி நாட்டம் அந்த ஊர்ல ஆரம்பிக்குது. ஜெயந்தி இறந்து பதினாறு நாள் வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு அந்த ஊர்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயந்தியோட ஆவி நாட்டம் அந்த ஊர்ல ஆட ஆரம்பிக்குது. ஜெயந்தி என்ன பண்றாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் இந்த திருமால் வீட்டுல ஜெயந்தி வாழ்ந்துட்டு இருந்தா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு மேல ஜெயந்தி நாவி அந்த ஊரு அந்த வீடு முழுக்க சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இத பக்கத்து வீட்டுல இருந்தவங்க எல்லாரும் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா திருமால் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனா திருமால் இந்த ஜெயந்தி இறந்த துக்கத்துல அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம இருந்திருக்காரு. கொஞ்ச நாள் போக போக என்ன ஆயிருக்குன்னா, திருமாலோட அப்பா கிட்டையும் பாத்தீங்கன்னா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ஜெயந்தியோட ஆவி இந்த வீட்டை சுத்தி சுத்தி வருது, இது நம்மளுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடும்னு சொல்லி.
ஆனா இது எதையுமே காதுல வாங்கிக்காத திருமாலும் அவங்களோட அப்பாவும் அவங்களோட வாழ்க்கையை தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜெயந்திக்கு அப்பவே பாத்தீங்கன்னா இந்த புடவை மேல எல்லாம் அதிக ஆசை இருக்கும். இவ என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆவியான ஜெயந்தி அவங்க பக்கத்து வீட்டுல காய போற துணி எல்லாத்தையும் எடுத்து வந்து நைட் நேரத்துல இவங்களோட ஜெயந்தியோட வீட்டுல அவ வச்சுக்கிறா. பகல்ல போய் இவங்க துணியெல்லாம் காண தேடி பார்க்கும்போது பார்த்தா அந்த ஜெயந்தி வீட்டுக்குள்ள இருக்கு. இதையும் பாத்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இதையும் திருமாலும் அவங்க திருமாலோட அப்பாவும் கண்டுக்கவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஜெயந்தி எல்லாத்து வீட்டுக்கும் போக ஆரம்பிச்சிருக்கா ஆவியா. ஆவியா போனது மட்டும் இல்லாம அங்க இருக்க எல்லாத்தையும் பயமுறுத்தி இருக்கா. ஒரு நாள் பாத்தீங்கன்னா இந்த ஜெயந்தி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கடைக்கு, அதாவது டவுனுக்கு போயிட்டு இரவு எட்டு மணிக்கு மேல அந்த வீட்டுக்கு வரலான்ட்டு அவங்களோட வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ஜெயந்தி வீட்டுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தவங்க ரெண்டு காலை நீட்டி போட்டு தலைமுடியெல்லாம் கீழே விரிச்சு போட்டு உட்காந்துட்டு பேசிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சோன்னா பாத்தீங்கன்னா யாரா இந்த நேரத்துல ஜெயந்தி வீட்டுல உட்காந்து பேசுறான்ட்டு கிட்ட போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களும் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பொண்ணும் ரெண்டு பேரும் கிட்ட போலான்ட்டு போயிருக்காங்க. போன உடனே பாத்தீங்கன்னா ஜெயந்தியோட மூஞ்சி திருப்பி காட்டினோன்னே அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மாவுக்கு அள்ளி வாரி தூக்கி போட்டுருச்சு. யாரா இது இவ்வளவு கொடூரமா இருக்காங்கன்னு. உடனே பாத்தீங்கன்னா அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மா கத்துன்னு இருக்காங்க. ஓன்னு கத்துன உடனே பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல என்ன இருந்த எல்லாரும் வெளில ஓடியாந்து பாத்துருக்காங்க. பாக்குற அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த கட் திண்ணையில உட்கார்ந்து இருந்த அந்த உருவம் உடனே ஜெயந்தி வீட்டுக்குள்ள ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டு உள்ள போயிடுச்சு. உடனே பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்கும் போது இது மாதிரி நாங்க டவுன்ல இருந்து வந்தோம் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி பார்த்த உடனே சரி வா வீட்டுக்குள்ள போய் பார்க்கலான்னு பார்க்க போறாங்க. உள்ள போய் பார்த்தா அங்க யாருமே இல்லை. அந்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் பயம் இன்னும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜெயந்தி ஆட்டை இதுக்கு மேல விட்டு வச்சா நம்ம எல்லாரையுமே கொன்னுன்னு சொல்லிட்டு அந்த ஆவியை எப்படியாச்சும் அடக்கே ஆகும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திருமால்கிட்டே அவங்க அப்பா கிட்டே இதுக்கு மேல நாங்க பொறுமையா இருக்க மாட்டோம் சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா சரி உடனே பாத்தீங்கன்னா இந்த திருமாலும் அவங்க அப்பாவும் சேர்ந்து ஜோசியக்கார கூட்டி வந்து உண்மையிலேயே இங்க ஆவி இருக்கா இல்லையான்னு சொல்லி பாக்கணும்ட்டு ஜோசிய பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஜோசியக்காரன் ஆமா இங்க அந்த ஆவியின் ஆட்டம் அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கு, கொஞ்ச நாளை விட்டா உங்களையும் அந்த ஆவி கொன்னுன்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா உடனே பாத்தீங்கன்னா அவங்க மந்திரத்தெல்லாம் போட்டு அந்த ஆவியை அந்த வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வைக்கலான்ட்டு அன்னைக்கு நைட்டு மந்திரத்தை போட்டு அந்த ஆவியை நைட்டு வீட்டுக்குள்ள அடைக்கலான்ட்டு பிளான் பண்ணி அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணின உடனே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் இரவு பெருமாளோட அப்பா என்ன பண்றாருன்னா அந்த வீட்டு உள்ள போய் தூங்கலான்ட்டு நீங்க தூங்குறாரு. தூங்குன உடனே அடுத்த நாள் காலையில என்னடா இன்னும் வீடு திறக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து வீட்டை திறந்து பாத்துருக்காங்க. பார்த்தா பெருமாளோட அப்பா அங்க இல்ல, வீட்டுக்குள்ள இல்லாத பார்த்துட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா சரி வீட்டு பின்னாடி போய் பாக்குறாங்க. அங்க ஒரு சாக்கடை குழி இருந்திருக்கு. அந்த சாக்கடை குழி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹைட்டா இருந்திருக்கு. ஒரு ஆள் கீழே விழுந்தா ஃபுல்லா உள்ளேயே போயிடலாம் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. இந்த திருமாலோட அப்பா என்ன பண்ணிருக்காரு, கதவை திறந்துட்டு பின்னாடி போயிருக்காருன்ட்டு அந்த சாக்கடைக்குள்ள விழுந்து இறந்துட்டாரு.
உடனே பாத்தீங்கன்னா இந்த இறப்பு மேல எனக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு திருமால் என்ன பண்றாரு, மீண்டும் ஜோசியாரை கூப்பிட்டு செக் பண்ண மீண்டும் ஜோசியாரை கூப்பிட்டு ஜோசியை பார்க்கும்போது அப்ப ஜோசியார் சொன்ன வித ஜோசியார் சொன்னதை கேட்டு அந்த திருமாலுக்கு அதிர்ந்து போயிட்டாரு. உன் பொண்டாட்டி இந்த வீட்டுக்குள்ளதான் இன்னமும் இருக்கா, அவ இன்னும் இந்த வீட்டை விட்டு போகல, அவ தான் உங்க அப்பாவை கொன்னு இருக்கான்னு சொல்லி சொன்னோன்னே திருமாலுக்கு பயம் அதிகரிச்சிருச்சு. என்ன பண்றது, நம்ம என்ன உடனே நம்ம இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண சொல்லி அந்த ஜோசியார்கிட்ட கேட்கும்போது ஜோசியார் நான் மந்திரத்தை திருப்பி போட்டு அந்த ஆவியை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு விரட்டியார சொல்லிட்டு திருப்பி மந்திரத்தை போட்டு அந்த ஆவியும் அந்த வீட்டை விட்டு விரட்டிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஆவியையும் அந்த வீட்டுக்கு வரதை நிப்பாட்டிருச்சு. இதில் இதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஊருக்குள்ள அந்த ஜெயந்தி ஆவி நடமாட்டம் இல்லவே இல்லை. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஜெயந்தியோட ஆவியை யாரும் பார்த்ததாக சொன்னதும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்லா த்ரில்லிங்கா இருந்திருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்க வேண்டிய நான் உங்கள் விக்கி. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நம்ம sai investigationல இதுக்கு மேல தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வர்ற வீடியோ எல்லாம் நல்லா த்ரில்லிங்காகவும் இருக்கும். தொடர்ந்து பாருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.